அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா புது வருடம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் தான் வருஷம் பிறக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும் நம்மை சுற்றி உள்ள சூழ்நிலைகளிலும் மனிதர்களிலும் மாற்றங்கள் காணப்படுகிறது. ஏன் நம்மிடமே மாற்றம் காணப்படுகிறது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா போன வருடத்தை பார்த்ததை விட இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளை சுற்றி இருப்பவங்கள நிறைய பேர் வந்து நம்மளை விட்டு பிரிந்திருப்பாங்க. நம்மளோட உறவுகளோ நண்பர்களோ யாருனாலும் சரி, சில பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, சில பேர் வந்து வெகு தூரத்துல போயிருப்பாங்க, சில பேர் மனஸ்தாபம் பண்ணியிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இழந்திருப்போம், அதாவது அவங்க இறந்திருப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் சூழ்நிலை வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. ஒரு வருடத்தை போல இன்னொரு வருடம் கண்டிப்பாக இருப்பதில்லை. இதை நாம் உணர வேண்டும். நம் முன்னோர்கள் நாளின் அருமையை பற்றி கூறியிருக்கும் பாடலை கேளுங்களேன். வைகளும் வைகள் வரக்கண்டும் அத்துணரார், வைகளும் வைகளை வைகுமென்று என்பொருவர், வைகளும் வைகள் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகளை வைத்துணராதார். அதாவது நாளானது வந்து திரும்பி போய் போய் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கோங்க, இப்படி வரக்கூடிய நாட்கள் நிரந்தரமானது அப்படின்னு நினைக்கிறோம். அது அப்படி இல்லைங்க. கழியக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்முடைய வாழ்நாளின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு நம்மளுடைய வாழ்நாளை, நம்மளுடைய ஆயுளை குறைக்கிறது. நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு நாள் குறைகிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இதை உணர்ந்து கொண்டு நாம் ஒவ்வொரு நாளின் அருமையையும் புரிந்து அறச்செயல்களை செய்ய வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு அளித்திருக்கும் பொக்கிஷம் வந்து புது வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். அது அவ்வளவு வெத்து காகிதம் தாங்க. அதுல படம் வரைகிறதும் எழுதுறதும் சிறப்பு செய்யறதும் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம உணர்ந்து நடைபெற வேண்டும். ஒவ்வொரு வருட இறுதியிலும் பார்த்தோம்னா வருட தொடக்கத்தில் உறுதிமொழியெல்லாம் எடுப்போம். ஆனால் அதை கடைபிடிக்கிறோமா என்பதில் தான் இருக்கிறது. எல்லாம் முடிந்து கடைசி வருட கடைசியில் நாம் என்ன பண்றோம்? கலாம் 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 என்கிறோம். கலாம் அப்துல் கலாம் சொன்ன கனவு காணலாம் என்ற வழியை கண்டுபிடித்திருந்தால் கூட சிறப்புற்றிருக்கும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வருட கடைசியில பார்த்தோம்னா இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம், விட்டு கொடுத்திருக்கலாம், இந்த சொல்லை சொல்லாமல் இருந்திருக்கலாம், இவர்களை சந்திக்காமல் இருந்திருக்கலாம், இந்த நேரத்தில் நாம் வந்து இதை பேசாது தவிர்த்திருக்கலாம் போன்ற பல கலாமை தான் நாம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு அல்லாமல் புது வருட தொடக்கத்திலேயே நாம் நம் வாழ்க்கையை செழுமைப்படுத்த சிறப்படைய என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து உறுதிமொழி எடுத்து சிறப்பாக வாழ்வோமே. நன்றி, வணக்கம்.